ஒரு ஆந்திரா மெஸ்ஸில் தாங்க இந்த கோவக்காய் ஃப்ரை சாப்பிட்டோம். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க எங்கள் வீட்டில் கோவக்காய் அடிக்கடி செய்ய ஆரம்பித்தோம். கால் கிலோ அளவுள்ள கோவக்காயை மெல்லிசாக அரிஞ்சிக்கிறேன். அப்படி இல்லாட்டி பொடியாக அரிஞ்சிக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டுக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் அவசியம் போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வாசனை வர அளவு வறுத்துட்டு தண்ணி எதுவும் ஊத்தாம பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமா பெருங்காய் துளியும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காய் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து எண்ணெயில வதக்கிட்டு மூடி விட்டு வேக வைங்க. அதிகமா எண்ணெய் ஊத்தி வதக்கணும்னு தேவையில்லைங்க. லேசா தண்ணி தெளிச்சுக்கோங்க, அதுலேயே வெந்துடும். கோவக்காய் நல்லா வெந்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச பொடி அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணீங்கன்னா அவ்வளோதாங்க. சாதத்துல சேர்த்து மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ட்ரை பண்ணி பாருங்க.